வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா தமிழ்நாட்டின் பொருளாதார ஆய்வறிக்கை. சரிங்களா? தமிழ்நாட்டோட பொருளாதார அறிக்கையில் பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பொருளாதார ஆய்வறிக்கை பார்க்குறோம். இந்த வருஷம்தான் முத முதல்ல தமிழ்நாட்டிலேருந்து பொருளாதார ஆய்வறிக்கையை வெளியிடுறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இதில் வந்து கண்டிப்பாக எக்ஸாமுக்கு ஒரு மூணு கொஸ்டினாவது வரும். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டோட ஜிடிபி எவ்வளோன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டோட ஜிடிபி இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. சரிங்களா? தமிழ்நாட்டோட ஜிடிபி வந்து இருபத்தேழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி விகிதம் எவ்வளோன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். சரிங்களா? அதாவது இது வந்து two thousand twenty three to twenty four, அதாவது கடந்த வருஷத்துக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஜிடிபி வந்து இருபத்தேழு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. அதே மாதிரி வளர்ச்சி விகிதம் வந்து எட்டு புள்ளி ரெண்டு கோடி. இந்தியாவோட மொத்த ஜிடிபியில் தமிழ்நாட்டோட contribution nine point twenty one percentage. அடுத்து வருவாய். வருவாய் வந்து நமக்கு முதன்மை துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறைன்னு இருக்குது. முதன்மை நிலைத்துறைன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை, இரண்டாம் நிலைத்துறைன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி, மூன்றாம் நிலை வந்து சேவை. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே தமிழ்நாட்டோட டேட்டா தான் பார்க்குறோம். ஸோ வேளாண்மையிலேருந்து நமக்கு பதிமூணு சதவீதம் வருவாய் கிடைக்குது. அடுத்து உற்பத்தியிலேருந்து முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் வரி வருவாய் கிடைக்குது. சேவையிலேருந்து ஐம்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் வரி வருவாய் கிடைக்குது. சரிங்களா? ஸோ நமக்கு அதிக வருவாய் எதுலேருந்து வருதுன்னா சேவைத்துறையிலேருந்து தான் வருது. சேவைத்துறைனா நம்ம என்ன சொல்லுவோம்னா சர்வீஸ் செக்டார்ஸ் சொல்லுவோம்ல, ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்கூல், அது எல்லாமே சேவைத்துறை தான். அதை வந்து மூன்றாம் நிலைத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் நிலைத்துறை வந்து வேளாண்மை, இரண்டாம் நிலைத்துறை வந்து உற்பத்தி, மூன்றாம் நிலைத்துறை வந்து சேவைத்துறை. ஆனால் நமக்கு அதிகமாக வரி வருவாய் எதில் அதிகமாக வருவாய் எதுலேருந்து வருதுன்னா சேவைத்துறையிலேருந்து நமக்கு அதிக வருவாய் வருது. சரிங்களா? அடுத்து தனிநபர் வருமானம் பற்றி பார்க்கலாம். தனிநபர் வருமானத்தில் முதல்ல இருக்கிறது தெலுங்கானா, ரெண்டாவது இருக்கிறது பீகார். தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா நாலாவது இடம். இது வந்து இந்தியாவுக்குள்ளே எத்தனாவது இடம்னு பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானம் எவ்வளோனா இர ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு லட்சம் தனிநபர் வருமானம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி பதினஞ்சு லட்சம், அதாவது மூணே கால் லட்சம். தமிழ்நாட்டில் அப்போது நம்ம தமிழ்நாடு ஜி தனிநபர் வருமானத்தில் எவ்வளோ எந்த இடத்துல இருக்குன்னு கேட்பாங்க. அதற்கான விடை வந்து தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருக்குது. சரிங்களா? ஸோ இந்தியாவில் தமிழ் தனிநபர் வருமானத்தில் முதல்ல இருக்க மாநிலம் தெலுங்கானா, கடைசி இருக்க மாநிலம் பீகார். தமிழ்நாட்டோட இடம் வந்து நான்காவது இடம். சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தனிநபர் வருமானம் மாவட்ட அளவில். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு அளவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு அளவில் அதிக தனிநபர் வருமானம் எந்த மாவட்டம்னா செங்கல்பட்டு மாவட்டம். அடுத்து ரெண்டாவது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், மூன்றாவது சென்னை, கடைசியில் திருவாரூர் மாவட்டம் இருக்குது. சரிங்களா? ஸோ தனிநபர் வருமானம் மாவட்ட அளவில் ஃபஸ்ட்டு வந்து செங்கல்பட்டு இருக்குது, ரெண்டாவது காஞ்சிபுரம், மூன்றாவது சென்னை, நான்காவது திருவாரூர். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு அளவில் பார்க்குறோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் இந்த பொருளாதார ஆய்வறிக்கையை படிச்சுக்கோ படிங்க. அப்படி இல்லைன்னா கூட இந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம தனிநபர் வருமானம் கான் செங்கல்பட்டு ஃபஸ்ட்டு இருக்குல்ல, அந்த செங்கல்பட்டோட தனிநபர் வருமானம் மட்டும் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு லட்சம். ஸோ செங்கல்பட்டோட தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு லட்சம். இதுதான் செங்கல்பட்டோட தனிநபர் வருமானம். அடுத்து சமூகத்துறை. சமூகத்துறை மூலமாக நம்மளோட தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு அறிஞ்சிக்கலாம். இது வந்து இந்திய அளவில் சொல்கிறேன். இந்திய அளவில் வறுமை குறியீடு, அதாவது வறுமை குறியீடுனா என்ன சொல்லுவாங்கன்னா நேஷ்னல் மல்டி டைவர்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் சொல்லணும்னா தேசிய பல பரிணாம வறுமை குறியீடு. இந்த வறுமை குறியீடு வந்து இல்லை யார் ஃபஸ்ட்டு இருக்காங்கன்னா கே அதாவது ஃபஸ்ட்டுன்னா எப்படி சொல்கிறது, வறுமை வந்து கம்மியாக இருக்க மாநிலம். சரிங்களா? ஸோ வறுமை கம்மியாக இருக்க மாநிலம் வந்து முதல்ல கேரளா, ரெண்டாவது தமிழ்நாடு. வறுமை அதிகமாக இருக்கிற மாநிலம் வந்து பீகார். ஸோ வறுமை குறியீட்டில் வந்து வறுமை கம்மியாக இருக்க மாநிலம் முதல் மாநிலம் வந்து கேரளா, அதிக ரெண்டாவது மாநிலம் வந்து தமிழ்நாடு, அதிகமாக இருக்கிற மாநிலம் வந்து பீகார். சரிங்களா? அடுத்து கல்வியில் பார்ப்போம். கல்வியில் பார்த்திங்கன்னா பள்ளி கல்வி தர குறியீடு அப்படின்னு ஒரு குறியீடு வெளியிடுறாங்க. இதை யார் வெளியிடுவாங்கன்னா நிதி ஆயோக். நிதி ஆயோக் வந்து வெளியிடுறாங்க. அதில் முதலாவது இடம் வந்து கேரளா, இரண்டாவது இடம் வந்து தமிழ்நாடு. சரிங்களா? ஸோ பள்ளி கல்வி தர குறியீடில் முதலாவது இடம் வந்து கேரளா, இரண்டாவது இடம் வந்து தமிழ்நாடு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசி எக்ஸாமில் கெஸ் கேட்ட கொஸ்டின். என்ன கேள்வினா, உயர்கல்வியில் அதிக மாணவர் சேர்க்கை விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் எது? அதாவது உயர்கல்வியில் அதிக மாணவர்கள் வந்து எங்கே சேர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் அதிக பேர் உயர்கல்வியில் சேர்ந்துருக்காங்க. எத்தனை சதவீதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம். இந்தியாவோட சதவீதம் வந்து இருபத்தெட்டு சதவீதம் தான். ஸோ இந்தியாவில் உயர்கல்வியில் சேர்றவங்க வந்து இருபத்தெட்டு சதவீதம், ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு சதவீதம். ஸோ இந்தியாவோட ஜிஏஆர், அதாவது அந்த உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கை விகிதத்தை விட தமிழ்நாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள். நான் அதுக்கான காரணம் என்னென்னா, நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தியிருக்க புதுமை பெண் திட்டம் தான். சரிங்களா? Okay friends, thank you.